நான் வர அப்படியா? குயிக்காக வராரு பாரு, சீக்கிரமாக வராரு பாரு. அது தண்ணியிலேருந்து வரும்போது தான் ஃபுல்லாக கரெக்டாக தெரியும். இந்தா.
Hello friends, welcome to MSV family. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த vlog வந்து லாஸ்ட் vlog-ஓட கண்டினியூஸ் தான். விக்ரமோட பர்த்டே vlog பார்த்தீங்களா? அதுக்கு அடுத்த நாள் நைட்டு மூவி போயிட்டு வந்து படுக்கும்போது 3 o'clock ஆகிடுச்சு. ஏன்னா நடுவில் விக்ரம் எழுந்துட்டான் இல்லையா? மார்னிங் வந்து கண்டிப்பாக முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இன்னொரு தங்கச்சி வந்து அன்றைக்கி காலையிலே கிளம்புறேன்னு சொன்னான். அவள் எழுந்து ரெடி ஆனதுனால எல்லோரும் எழுந்து ரெடியாக ஆரம்பிச்சிட்டாங்க. சன்ரைஸ் பார்க்க போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் எழுப்புனாங்க. ஃபஸ்ட்டு நான் வரலன்னு தான் சொன்னேன். பட் எனக்கு வந்து எப்பயாவது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். யாருனா வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நான் வந்து போக முடியும். முன்னாடிலாம் அடிக்கடி அம்மா வருவாங்க, அடிக்கடி வெளியில் போவோம். இப்போ அடிக்கடி அவங்களால வர முடியறது இல்லையா? அதனால் ரொம்ப ரேராக தான் வெளியில் வர்றது. சரி ஒரு நாள் இன்னொரு நாள் தூங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி நானும் எழுந்து ரெடியாகி கிளம்பிட்டேன். ஏன்னா தம்பி பாப்பா வந்து மார்னிங் எப்பவுமே வந்து ஒரு 8, 8:30 அந்த மாதிரி டைமுக்கு தான் எழுவாங்க. அம்மா தூங்கிட்டு இருந்தாங்க, நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொன்னதுனால நாங்கள் காலையில் ஒரு 5:45 அந்த மாதிரி கிளம்பி கூட் ரோட்டில் இது டோல்கேட்டில் வந்து அவ தங்கச்சி வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு நாங்கள் வந்து ஆரோவில் பீச்சுக்கு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் வந்து சன்ரைஸ் ஸ்டார்ட் ஆகிருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு குட்டி குழந்தைங்க ஆன மாதிரி எல்லாம் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
நான் வந்து ட்ரெஸ் மட்டும் வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணிட்டு போயிருந்தேன் நானும் நல்லா தண்ணியில் விளையாடி இருந்திருக்கலாம். நான் வந்து ஒயிட் லெகின்ஸ் போட்டு போயிருந்தேன்னா அது தண்ணியில் விளையாடும் போது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதிகமாக தண்ணியில் விளையாடலை. ஜஸ்ட்டு காலை மட்டும் நனைச்சிட்டு இருந்தேன். பட் இவங்க என் தங்கச்சி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஜாலியாக தண்ணியில் விளையாடினாங்க.
அங்கே வந்துட்டாரு உள்ள. ஏய் நீ.
ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போது. நமக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி விளையாட முடியலையே அப்படின்னு ஒரு கொஞ்சம் கவலையாக இருந்தது. நான் தூங்கிட்டு இருந்தேன். நைட்டு மூவி பார்த்துட்டு இருந்து தூங்கினோம். அப்படியே காலையில் எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. மற்றபடி அன்றைக்கி டே வந்து ரொம்ப சூப்பராக காலையில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அன்றைக்கி டே வந்து என் தங்கச்சிங்களோட ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். கொஞ்ச நேரம் வந்து எந்த ஒரு கவலை எப்போவுமே எனக்கு வந்து கொஞ்சம் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து மைண்ட் சிக்னஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப ஏதாவது யோசிச்சு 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 டென்ஷன் ஆகிக்கிறது, ஃபீல் பண்ணுறது, அந்த மாதிரி ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது எல்லாமே அன்றைக்கி மறந்துட்டு ஒரு குழந்த மாதிரி ஆன மாதிரி ஒரு ஃபீலிங். ஜாலியாக தண்ணியில் விளையாடிட்டு அதுக்கப்புறம் மணலில் வந்து வீடெல்லாம் கட்டி விளையாடிட்டு இருந்தோம். என்னோடய மாளிகை வீடெல்லாம் சொல்லிட்டு.
வீடு வீடு இல்லை, கோபுரம், மாளிகை.
பக்கத்தில் இருக்கிறது, பக்கத்தில் இருக்கிறது.
அது யார்தான் தெரியல. அது வந்து
டேய், ட்ரெஸ் ஃபுல்லா மண்ணாயிடுச்சு. கார்லாம் மண்ணாயிடுச்சு. எப்படி போங்க? நடந்து வா.
யாரு இப்ப நான் தட்டிட்டு இருக்கேன், தட்டிட்டு இருக்கேன்.
ஏய், நீ ஏன்டி என்னோடதே ஊத்துற?
ஏ அடியிலலாம் ஈரமாயிடுச்சு.
என்ன பண்றாங்க ஒன்றும் புரியல மாமா. ஏதோ உடஞ்சு போன பில்டிங்.
இதை நீ பாத்துருக்கீங்களா?
இல்லடா.
இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் வரும்.
ஓ அப்படியா?
ஆ.
கொஞ்சம் கொஞ்சமா போட்டி. இந்த மாதிரி தண்ணியில் மணலை கலக்கி அதை எடுத்து எடுத்து விட்டு அது மாதிரி கோபுரம் மாதிரி கட்டிட்டு இருந்தாங்க. அது ஏதோ இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் ரீல்ஸ் அப்படிலாம் சொன்னாங்க. நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கட்டினதை பார்த்தேன். அது பக்கத்தில் அவங்களோட ஃபஸ்ட்டு லெட்டர்ஸ் வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அது வந்து அழகாக அடிச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க கட்டின கோபுரத்துக்கு முன்னாடி நின்று எல்லோரும் போஸ்ட் கொடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏதோ ரீல்ஸ் எடுக்கிறோங்க்கா, ட்ரை பண்ணுங்கள் அப்படி நீங்கள் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் என்னமோ அவங்க பெருசாக டான்ஸ் கீன்ஸ் ஆடுவாங்க அப்படிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணால் ஏதோ சும்மா ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க, அதுதான் ரீல்ஸ் தான். பட் அவங்க வந்து 2-3 இடத்துல ட்ரை பண்ணி அதை வந்து ஒரு ரீல்ஸாக ட்ரை பண்ணலான்னு நினச்சாங்க போல். என்னமோ ஒன்று ஒரு நான் கூட நல்லா எடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சா ஜஸ்ட் ஒரு போஸ்ட் கொடுத்து நின்னாங்க, அவ்வளோதான். அதில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பீச்லேருந்து கிளம்பியாச்சு. டைம் ஆகிடும், தம்பி போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு பாண்டிச்சேரி அந்த ECR ரோட்டில் 5 ரூபா பரோட்டா கடை இருக்குது. அது உங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய கடை இருக்குது. அதுலேயும் ரொம்ப ஃபேமஸான நியூ கவின்னு சொல்லிட்டு அந்த 5 ரூபா பரோட்டா கடைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். முதல்ல டீயை குடிச்சிட்டு அப்புறம் அங்கே போயிருந்தோம். பட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் டீ காஃபி குடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் நாங்கள் ஆப்போசிட்டாக மாற்றியதுனால அங்கே போய் என்ன சொல்கிறேன்னா திருப்தியாக சாப்பிட முடியல. ஆனாலும் ஆர்டர் பண்ணது எதையும் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா சாப்பிட்டோம். பரோட்டா, இடியாப்பம், தோசை, முட்டை தோசை, அப்புறம் சிக்கன் ஃப்ரை ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆம்லேட்டு அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அங்கே வந்து ஸ்வீட் பீடா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வாங்கின ஒன்று. என் தங்கச்சி இது வரைக்கும் ட்ரை பண்ணதே இல்லை, நான் ட்ரை பண்ணுறேன்க்கான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினா. ஆனால் அவளுக்கு வந்து அது மொத்தமாக போட்டு வாயில் மென்று சாப்பிட்றே அப்போ தான் நல்லாயிருக்கும்னு அவள் மெல்ல ஆரம்பிச்சோடனே அவளுக்கு வந்து இல்லைக்கா ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காரை நிறுத்தி இறங்கி துப்பிட்டாங்க மேடம். அதெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கலாய்ச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்தோம். அம்மா சாப்பிட்டு அம்மாவும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பாண்டி ஒயிட் டவுனில் வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நான் வந்து பாப்பா தம்பியை பார்த்துட்டு அம்மாவும் கிளம்பிட்டாங்க இல்லையா. அதுக்கு மேலே நம்மளால் டயர்ட் வேறு, முன்னாடி நாள் நைட்டு தூக்கம் கெட்டது வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. பட் தூங்கவும் முடியல, விடவும் முடியல. ஏன்னா தம்பி வந்து நான் பகலில் படுத்தனாவே ரொம்ப சத்தம் போட்டுகிட்டே இருப்பான். பட் ஓகே, எந்த வேலையும் இல்லாததுனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அன்றைக்கி லஞ்சும் வந்து அவங்க வெளியவே சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த வந்ததில் ஒரு பாப்பா ரித்திகான்னு சொல்லிட்டு அவளோட பர்த்டே ட்ரீட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போங்கன்னாங்க. இது வரைக்கும் இவங்க யாருமே மந்தி பிரியாணி ட்ரை பண்ணதில்லைன்னு சொன்னதுனால மந்தி பிரியாணி ஹோட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஹோட்டல் தான் பிரியாணி நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு இருக்கும், மோஸ்ட்லி ஐஸ்கிரீமு. அது மாதிரி போய் ஒரு குல்ஃபி ஷாப்பில் போயிட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு அதுக்கடுத்து இந்த கெஃபே வந்து நான் முன்னாடியே போயிருக்கோம். நல்லாயிருக்கும், ரீசனபிளாக இருக்கும், நல்லாமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த கஃபேல கூப்பிட்டு போய் ஹஸ்பண்ட் விட்டுருக்காரு. அங்கேயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அவங்களோட ட்ரிப்பு வந்து அன்றைக்கி அங்கேயோட முடிச்சுக்கிட்டாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இன்னும் ஒரு நாள், ஏன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்க்க வேண்டிய இடம்லாம் நிறையவே இருக்குது பாண்டியில். மெயினாக போட்டிங் போகணுன்னு ஆசைப்பட்டாங்க. பட் போட்டிங் வந்து 1 o'clock முடிஞ்சிடும், மதியம் 1 o'clock வரைக்கும் தான் அப்படின்னு சொன்னதுனால நாம் வந்து இவங்க வீட்டிலேருந்து காலையில் சன்ரைஸ் பார்த்துட்டு வீட்டில் வந்து கிளம்புறதுக்கே 12 o'clock ஆகிடுச்சு.
பாக்குறது பாரு.
அதுக்கு மேலே போட்டிங் போகிறது சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஷூட்லாம் முடிச்சுட்டு பீச்சுக்கு போய் பார்த்துட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க.
பாய் பாய்.
வந்ததும் டீ போட்டு ஸ்நாக்ஸ் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்து சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு ஈவினிங் வந்து கிளம்பிட்டாங்க.
விக்கி பாக்குறது பாரு எல்லாரையும். பாய் சொல்லு விக்கி.
எல்லோரும் கிளம்பும் போது விக்ரமே கொஞ்சம் டல்லாகிட்டார் பார்க்குறதுக்கு.
வியல் பாய், வியல் பாய். அம்மா வேணாவா?
அவ எப்படி நின்று பார்க்குற பாரு.
பாய்டா, பாய், பத்ரம். கால் பண்ணுங்க, பேசலாம்.
விக்ரம் வந்து இந்த டைம் ரொம்ப சமத்தா, நிறைய பேர் இருந்தால் சத்தம் போடுவான், ஆனால் இந்த டைம் ரொம்ப சமத்தாக இருந்தார். எனக்குமே ரொம்ப ஃபீலிங் ஆச்சு. அவங்களும் போகும்போது ரொம்ப ஃபீலிங்காக எமோஷ்னலாக பேசிட்டு போனாங்க. எங்கள் சொந்த அக்கா வீட்டில் வந்த மாதிரி இருந்துச்சுக்கா, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, இந்த ட்ரிப் முடியறதுல ஹாப்பியே இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு போனாங்க. கண்டிப்பாக இன்னொரு நாள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போயிட்டாங்க. அந்த பாப்பாங்க வந்து ஆக்சுவலாக அது இது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை தான், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட்டு விக்ரமோட பர்த்டேக்காக நாங்கள் ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சேன்க்கா, ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி இந்த பீன் பேக் ஆர்டர் போட்டால் ஃபேமிலியே எல்லாருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த பீன் பேக் வந்து ஆர்டர் போட்டுருந்தாங்க. அவங்க போனதுக்கப்புறம் ஒரு 2-3 டேஸ்க்கு அப்புறம் தான் இது வந்துச்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. தேவையில்லாத வேலை தான், பட் அவங்க சர்ப்ரைஸாக பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. நாங்கள் ஆக்சுவலாக முன்னாடியே ரொம்ப நாளாக இது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆட்டோ கார்டெலாம் ஆட் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் டெலிட் பண்ணிட்டேன். சரி அப்புறம் வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு.
என்ன இருக்குது அதில்?
பட் அது வந்தோடனே ஹாப்பி.
அதில் என்ன இருக்கு? எது என்ன இருக்குது? யார் கொடுத்து அமிச்சது? எந்த பாட்டி?
ட்ரெஸ் எல்லாமே இருக்கும்.
ஆ சரி, எந்த பாட்டி கொடுத்துச்சு? அம்பிகா பாட்டி எங்கே இருக்குது? பஸ்ஸில் கொடுத்துச்சா?
இரு அம்மா.
என்னது இது? என்னது? ஆ
இந்த பீன் பேக் வாங்கினதுல யாருக்கு ஹாப்பியோ இல்லையோ, வியலுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
இங்க பாருவியா,
அவங்க வந்து இது வந்ததுலேருந்து இதை விட்டு இறங்குறதே இல்லை. சாப்பிட்றது, டிவி பார்க்குறது எல்லாமே அது மேலே உட்காந்துட்டு தான். விக்ரம் உட்கார வைக்கலான்னு ட்ரை பண்ணேன், பட் அவர் உட்காரவே இல்லை, இறங்கி வந்துட்டார். அன்றைக்கி அத்தை வந்து ஊர்லேருந்து ஒரு பேக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க மேடம் வியல்
யார் அனுப்பிச்சது? கொடுத்து அனுப்பிச்சது?
ஊர்ல இருந்து.
அம்மாவும் கூட. ஒரே ஹாப்பி தான் அவங்களுக்கு, ஜாலியாக எகிரிட்டே இருந்தாங்க.
எந்த பாட்டி? அம்பிகா பாட்டியா? இந்த பக்கம் வா, இப்படி வா. என்ன சாமி உங்க பாட்டி இதெல்லாம் அந்த ஊர்ல கிடைக்கும்ல மிக்சிங் கீரை, கீரை கட்டி சாப்பிட சொல்லி அனுப்பி.
அங்கே பாரு, அவர் போய் அவங்க பேக் எடுக்கிறாரு அவர்.
இது என்ன துவரக்காய்?
ம்.
இது சிவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் கொடுத்துரு. முருங்கைக்கீரை, அவரைக்காய், நாட்டு அவரைக்காய். முருங்கைக்கீரையை வந்து நல்லா உருவி கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து நாட்டு அவரை. என்ன பேர்? என்ன எவ்வளோ இங்க பாரு, மொச்சக்கொட்டை, தட்டைப்பயிறு, தண்ணி கொட்டைலாம், வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. இது என்னது வியல்? இது என்னது? தர்பீஸ். நேத்தா ஒன்று வாங்கிட்டு வந்து பாதி கட் பண்ணிட்டு பாதி வச்சுக்கிறோம் ஃப்ரிட்ஜில். இது வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு. அவங்க பேத்திக்கு சாக்லேட்டு, கடலை மிட்டாய் எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டாங்க மேடம். ஏடே கவரில் எடுத்து போடு எல்லாத்தையும்.
என்னோட மாமியார் அவங்க தான் அத்தை. அவங்களுக்கு வந்து ஹோட்டலில் வந்து அவ்வளோ வேலை இருக்கும். அதுலேயும் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த காய்ங்கெலாம் வாங்கிட்டு வந்து அவரை, மொச்ச அவரை, துவரக்காய், அதுக்கப்புறம் தண்ணி காயெல்லாம் உட்காந்து உரித்து அதை கவரில் போட்டு, எங்கள் மாமனார் வேறு ஒரு வாரமாக உங்களுக்காக எல்லாத்தையும் உரித்து வச்சு பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க அவங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, நமக்காக இவ்வளோ கேர் பண்ணி அனுப்புகிறாங்களா. போன மாதம் தான் அனுப்பியிருந்தாங்க. அது பக்கத்துலலாம் கொஞ்சம் கொடுத்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு அந்த மாதிரி பக்கத்துலலாம் ஷேர் பண்ணிவிட்டு வச்சும் 2 வீக்ஸ் கிட்டே வந்துச்சு.
என்ன சாமி இது?
இப்போ தான் காலியாச்சு. திரும்ப இந்த மாதம் கொடுத்து விட்டுருக்காங்க.
ஓய்,
பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எல்லாம் ஸ்டோர் பண்ணியாச்சு. எப்படியும் ஒரு 1 வீக் 10 டேஸ் கிட்ட வரும்.
இது பேர் என்ன சொல்லு? பீன் பேக் சொல்லு.
அதுக்கப்புறம் வந்து வேணா இங்கே பக்கத்தில் கிடைக்கும்.
சொல்லு, பீன் பேக் சொல்லு.
இருந்தாலும் அவங்க நம்ம மேலே கேர் பண்ணி அனுப்பும் போது இன்னும் ஹாப்பி இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன்.
யார் வாங்கி அமிச்சா?
பாய்.
யார் வாங்கி அமிச்சா?